அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு சண்டையிட்டு பேசாமல் இருப்பவர்களுக்கு நரகம்தான் என்ற தலைப்பின் கீழே பேசியிருக்கிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்முடைய குடும்பத்தார்கள், நமது நண்பர்கள், வட்டாரங்கள், மஹல்லாவாசிகள், முஸ்லீம்கள் அனைவர்கள் மீதும் சண்டை போடாமல், சண்டை வந்தாலும் சீக்கிரமாக சலாம் சொல்லி முசாஃபா பண்ணி பேசக்கூடிய ஒரு நல்ல ஒரு முகப்பத்தான ஒரு வாழ்க்கை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தா உரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா ஜஅல்னா ஃபீ அனாகிஹிம் அக்லாலன் ஃபஹிய இலா அத்கானி ஃபஹும் முக்மஹூன். وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم رب ارحمهما كما ربياني صغيرا أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வள கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, நம்மெல்லாம் சண்டை போட்டக்கூடியவங்களாக இருக்கிறோம். சண்டை போட்டாலும் அது சீக்கிரமாக இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறை 3 நாளைக்கு உள்ளே நம்ம என்ன செய்யணும், முசாஃபா பண்ணி சலாம். அதுதான் அருமையான ஹக்குல் முஸ்லீம்னு சொல்லக்கூடிய முஸ்லீம்களுடைய ஹக்கு சலாம். பார்த்தா சந்தித்தா சலாம் சொல்வது, முசாஃபா பண்ணுவது. வெளியூர்ந்து புதுசாக வந்தாங்கன்னு சொன்னால் முசாஃபா பண்ணி நம்ம அவங்கள வரவேற்பது. இப்படி அருமையான அந்த திட்டத்தை, அருமையான நம்முடைய தீனை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிலாம் தந்தும் நம்ம பேசாமல் ஹெட் வெயிட் ஆனாலோ அல்ல வேறு ஏதாவது ஒரு காரணத்தினால நமக்கு பிடிக்காம பழைய விரோதத்தையெல்லாம் உள்ளே வச்சுட்டு நம்ம பார்க்காம பேசாமல் நம்ம இருந்தோம் என்று சொன்னால் அவங்களுக்கு நரகம்தான் என்று சொல்லக்கூடிய நம்ம அழகான தாபியை சேர்ந்த சுபியானு சௌரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய கித்தாபில் எழுதக்கூடிய ஹதீஸில் நம்ம பார்க்குறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இவையெல்லாம் அறிந்து நல்ல முறையிலே மார்க்கப்படி வாழக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு தருவானாக. சுபியானு சௌரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கின்றார்கள், ஒன்றாவது எதுஊன நஃப்ஸிஹி வலா வாலிதைஹி, அதாவது நம்ம துவா செய்கிறோம், ஆனால் பெற்றோர்களுக்கு துவா செய்யாமல் மறந்து விடுவது. இப்படி துவா செய்யக்கூடியவங்க பெற்றோர்களிடத்து பேசாமல் இருப்பதை போன்று அவங்களுக்கு அந்த ஆகிவிடுகிறது என்று சுஃபியானு சௌரி ரலியல்லாஹு தஆலா சொல்கின்றார். நம்ம துவா செய்கிறோம், நம்ம எல்லோருக்கும் துவா செய்கிறோம், எல்லா அல்லா இடத்துல துவா கேட்கக்கூடியவங்க தான். ஆனால் நம்மது பெற்றோர்களுக்கு துவா செய்யாமையே இருந்து விடுகிறோம். அப்பிரஹமுகுமா கமா ரப்பையான சகீரா, அல்லாஹுவே எங்களை எப்படி இறக்கப்பட்டு கிருபைப்பட்டு எங்களை சிறிய வயதில் பெற்றோர்கள் பாதுகாத்தாங்க, அது மாதிரி நீ அவங்களுக்கு கிருபைப்படுவாயாக என்று சொல்லக்கூடிய அந்த பிரார்த்தனையை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா துவாக்களையும் அந்த பிரார்த்தனை விடாமல் கேட்பாங்களாமா. அப்படிப்பட்ட அருமையான அந்த துவாவை நம்ம கேட்காம நமக்காகவே கேட்டுவிட்டு அந்த துவாவை முடிக்கக்கூடியவங்களாக இருந்தால் பெற்றோர்களுக்கு பேசாதவங்களை போன்றிருக்கின்றார்கள் என்று கண்டிக்கின்றார். அப்போ இதிலிருந்தே பாருங்க, பேசாமல் துவாவை கேட்காம இருந்தாலே பேசாமல் ஆனது மாதிரி ஆகிடுதுன்னு சொல்லும்போது எத்தனை பேர்கள் சகோதரர்கள் பேசாமல் இருப்பாங்க. அதுதான் நம்ம கருத்து இருக்கக்கூடிய விஷயமா இருக்கிறது. துவா கேட்காமல் இருந்தாலே பேசாமல் இருக்கக்கூடிய சட்டம் அந்த அவங்களுக்கு வந்து விடுகிறது. பேசாமல் இருப்பது போன்ற ஒரு அந்த பாவம் கிடைச்சி விடுகிறது. அப்படி இருக்கின்ற பொழுது நம்ம உண்மையிலேயே எத்தனை சகோதரர்கள் பெற்றோருடைய சொத்துக்காக வேண்டி, பெற்றோருடைய கோபத்துக்காக வேண்டி, தாபத்துக்காக வேண்டி சில சமயங்களில் மனிதர்களை தானே பேசுகின்ற பொழுது வேறு ஏதாவது கோபத்தில் பேசாமல் இருந்தால் சீக்கிரமாக நம்ம சிராஜை பேச வேண்டும். இல்லை என்று சொன்னால் அதுக்குண்டான அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். அதுதான் முதலாவது சொல்கின்றார்கள். அடுத்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அழகான அந்த அது சொல்கின்ற பொழுது வலதுன் சாலிஹுன் எதுலஹு, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களாமா, அந்த பேசாதவங்க பெற்றோர்களுக்கு துவா செய்யக்கூடாதவங்க அது இறந்து போனாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நன்மையான விஷயங்களிலே சொல்கின்றார்கள். வலதுன் சாலிஹுன் எதுலஹு, அது துவா கேட்கக்கூடியவங்க தான், துவா கேட்கக்கூடிய ஒரு பிள்ளைகள் அவங்களுக்கு அது அந்த நன்மை அவங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அளவுக்கு சிறப்பித்து சிராய்த்து சொல்லியிருக்கின்றார். எனவே நம்ம என்ன செய்யணும், பெற்றோர்களுக்கு எப்போதும் துவா செய்கின்ற பொழுது அவங்களிடத்துல அவங்களுக்கு துவா, அவங்களுக்கும் சேர்த்து துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்து சொல்கின்றார்கள், யஅரிஃபுல் குர்ஆன் வலா யக்ரவு ஃபீ குல்லி யௌமின் பிஹா. குர்ஆனை ஓதாம யார் விட்டு விடுகின்றார்களோ அவங்களும் குர்ஆனிடத்தில் சண்டை போட்டக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். ஒரு நாளைக்கு 100 ஆயத்து ஓத வேண்டும் என்று நமது இமாம் பெருமக்கள் எழுதுகின்றார்கள். ஹதீஸுகளில் பார்க்கிறோம். நம்ம எல்லாமே தொழுகையில் தொழக்கூடியவங்களுக்கு அப்படி எப்படியும் ஓதிட்டு தான் இருக்காங்க. அஞ்சு நேரம் தொழக்கூடியவங்க, சுன்னத் தொழுகிறவங்க எப்படி 100 ஆயத்து மேலே ஏதாவது சூறாக்களை ஓதிட்டே இருக்கின்ற பொழுது 100 ஆயத்தில் ஓதிடுவாங்க. இப்போ தொழுகாதவங்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு கவலை. ஒரு நாளும் ஓதாமல் இருந்தால், குர்ஆனை ஓதாமல் இருந்தால் அது நம்ம பேசாமல் அதை போன்று ஆகிவிடுகிறது. எனவே நம்ம என்ன செய்ய வேண்டும்?
சூரா யாசீன் மனப்பாடம் வந்தால் அதை ஓதிக்கொள்வது, சின்ன சின்ன சூறாக்களை 10 சூறா 20 சூறா ஓதா தெரியாதவங்க அப்படி நேரங்களை வருகின்ற பொழுது சூறாக்களை ஓதுவது, குர்ஆனை எடுத்து பார்ப்பது, ஓத தெரியாதவங்க குர்ஆனை பார்ப்பது. இந்த தொடர்பு இல்லை என்று சொன்னால் குர்ஆன் இடத்துல பேசாமல் இருப்பதை போன்று ஆகிவிடுகின்றார்கள். அதை நம்ம வந்து கவனத்தில் கவனிக்க வேண்டும். இதுவும் மிகப்பெரிய பாவம் என்று நமக்கு சொல்லி தருகின்றார்கள். அதே போன்று அடுத்து சொல்கின்றார்கள், தஹலல் மஸ்ஜித வலம் யுஸல்லி ரக்அத்தன். ஒரு பள்ளிவாசலுக்குள்ளே போகிறோம், நம்ம பள்ளிக்குள்ளேயே போகிறோம், புதிய ஒரு இடத்துக்கு இடங்களுக்கு ஒரு மேரேஜுக்கு போகிறோம், ஒரு ஏதோ விருந்துகள் போகிற நேரத்தில் அங்கே ஒரு பள்ளி நம்ம போகிறோம் என்று சொன்னால் தஹியத்து மஸ்ஜிது என்று சொல்லக்கூடிய 2 ரக்கா தொழுகை, காணிக்க தொழுகை. அது பள்ளிவாசலுக்கு நம்ம போகக்கூடிய நேரத்தில் அந்த எல்லோரும் அதை காணிக்கையாக்கக்கூடிய அறிமுகம் ஆகக்கூடிய தொழுகை, நன்றி கடன் அல்லாஹ் செய்யக்கூடிய அந்த பள்ளிக்கு தொழுகக்கூடிய அந்த சுன்னத்தான தொழுகை, தஹியத் தொழுகை. இது யார் தொழுகலையோ அந்த பள்ளி இடத்துல பேசாதவர் போன்று ஆகிவிடுகிறார். அல்லாஹ் பாதுகாப்பு செய்வோம். நிறைய பேர் போகிறாங்க வர்றாங்க, பள்ளிக்கு வர்றோம், அந்த 2 ரக்கா தஹியத்து தொழுகையை நம்ம மறந்து விடுறோம், தொழுகாமல் போய்விடுகிறோம். இனிமேல் நம்ம என்ன செய்யணும்? எந்த பள்ளிக்கு போனாலும் முதலாவது உதவு செஞ்ச உடனே தஹியத்து சுன்னத் தொழுகை 2 ரக்கான்னு சொல்லி நம்ம தொழுது அந்த கடனை மூட்டிடணும். இதான் சொல்கின்றார். அந்த பள்ளியில் நம்ம போகின்ற பொழுது தஹல் மஸ்ஜிது வலம் யுஸல்லி ரக்காத்தன், பள்ளிக்குள்ளே நுழைஞ்சா அந்த தஹியத்து தொழுகக்கூடிய அந்த 2 ரக்கா தொழுகாதவங்கன்னு சொன்னால் நம்ம சுஃபியானு சௌரி ரலியல்லாஹு தஆலா சொல்கின்றார்கள், அந்த பள்ளிவாசலிலே நம்ம பேசாத நபர்களை போன்று ஆகிவிடுகின்றார் என்று சொல்கின்றார். அடுத்து சொல்கின்றார்கள், எமுரு அல்லா மகாபிரின் வலம் யுஸல்லி அலைஹி. ஒரு கபர்ஸ்தான் போகின்றோம், போகக்கூடிய நேரத்தில் அவங்களுக்கு சலாம் சொல்லாமல் எத்தனையோ நபர்கள் அப்படியே பார்த்து வருகின்றார்கள். ஒரு மையத்தொழுகி போகிறாங்க, அந்த வழியாக போகிறாங்க, பார்க்குறாங்க, பார்த்துட்டு நம்ம சொல்லக்கூடிய சுன்னத்தான சலாம் இருக்கிறது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, மையத்தாங்கரைக்கு நம்ம போகக்கூடியவங்க என்ன சொல்கிறோம்? அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமல் மோமினீன் வைனா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன். அல்லாஹ்வே, கபராளிகளே உங்களுக்கு சலாம், சாந்தி, சமாதானம் உண்டாகட்டும். இன்ஷா அல்லாஹ் நாங்களும் உங்களை ஒரு நாளைக்கு சந்திக்கக்கூடியவங்களாக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அந்த சலவாத் சொல்லுவது. சொல்லாமல் இருந்தால் நம்ம கபராளிகளுக்கு நம்ம முன்னோர்கள், பெற்றோர்கள், இறந்து போன உஸ்தாது மாதிரி எல்லா இடத்துலையும் பேசாத நபரை போன்று ஆகிவிடுவோம். ஆமாம், அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். நமக்காக வேண்டி எவ்வளோ உழைச்சிருக்காங்க, எவ்வளோ பாடுபட்டிருக்காங்க, எவ்வளோ துவா செஞ்சுருக்காங்க. அவங்க இல்லை, நம்ம இல்லை, நம்ம பெற்றோர்கள் நம்ம முன்னோர்கள் இல்லைன்னு சொன்னால் நம்ம எப்படி வந்திருப்போம்? அப்போ அந்த கபர்ஸ்தான் போகும்போது கண்டிப்பாக இந்த சலாம் சொல்லுவாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமல் மோமினின் வைனா இன்ஷா அல்லாஹ் வைனா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன் என்ற இந்த துவாவை, இந்த சலவாத்தை நம்ம சொல்ல வேண்டும்.
பாடம் பண்ண வேண்டும். மைத்தாங்கரைக்கு போன உடனே நம்ம சொல்லலை என்று சொன்னால் நம்ம அவங்கள்ட்ட பேசாத நபரை போன்று ஆகிவிடுவோம். 3 நாளைக்கு மேலே பேசாமல் ஆகிவிட்டால் அல்லா இடத்த நரகத்துக்கு தான் நம்ம போகக்கூடியவங்களாக இருப்போம். எனவே நாம் பார்க்கக்கூடிய படிக்கக்கூடிய செய்திகளை அழகான முறையிலே அதை பார்த்து நம்ம மனப்பாடம் செய்து வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நாம் எல்லாம் அழகான பாடங்களை படித்து நல்ல முறையிலே இதை வாழ்க்கையிலே கொண்டு வரக்கூடிய அமல் செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நமக்கெல்லாம் தர வேண்டும். அடுத்து சொல்கின்றார்கள், ஒய்ய இலா இலாஃபத்தும் ஃபலம் யக்பல், ஒய்ய இலா இலியாஃபத்துன் இலாஃபத்துன் வலம் யக்பல். ஒருத்தர் விருந்து அழைக்கின்றார்கள், அழைக்கப்பட்ட பொழுது நம்ம விருந்தை மறுப்பது, விருந்தோம்பல மறுப்பது, இது ஹக்கு முஸ்லீமுடைய ஹக்காக இருக்கிறது. ஒருவர் நம்மளை வந்து அழைக்கிறார், விருந்துக்கு அழைத்து கொண்டால் நம்ம அந்த அழைப்பை நம்ம வந்து செவிமடிக்க வேண்டும், அந்த அழைப்பு விருந்தோம்பல கலந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் நம்ம என்ன செய்ய வேண்டும்? இல்லை என்று சொன்னால் அவங்களிடத்துல பேசாத நபரை போன்று ஆகிவிடுகின்றார். இப்படி சுஃபியானு சௌரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நமக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள். அது மாதிரி சண்டை போட்டுக்கொண்டால் நம்ம என்ன செய்ய வேண்டும்? யாரிடத்துல நம்ம பேசுகிறோம், கணவன் மனைவி, தாய் தந்தை, அண்ணன் தம்பி, அக்கா தங்கி, மாமா மச்சான், இப்படி ஏராளமான குடும்பத்தில் சண்டை வருவது சகஜம். வீட்டுக்கு வீட்டு வாசப்படி சண்டை இல்லாத நபர் யாருமே இல்லை. சண்டை போட்டாலும் கோபத்திலே ஏதாவது பிரச்சனையிலே சண்டை போடுகின்ற பொழுது நம்ம உடனடியாக அவங்களிடத்திலே 3 நாளைக்கு முன்னாடியே பேச வேண்டும். ஆனால் ஏராளமான மக்கள் பகைத்து கொண்டு சொத்து சுகத்து பிரிப்புக்கு நேரத்திலே அவங்கள அப்படியே நான் என்னை மௌத்துக்கே வரவேணாம், சந்துக்கே பார்க்க வரமாட்டோம், மௌத்துக்கே வரமாட்டோம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய வார்த்தைகளை சொல்லி பகைத்து கொள்வது எவ்வளோ பெரிய மடத்தனமான ஒரு செயலாக இருக்குது சகோதரர்களே. இப்படியெல்லாம் பேசக்கூடாது. துனியாவில் நம்ம எவ்வளோ நாள் வாழ போகிறோம்? நம்ம ஏமாந்தாலும் ஒரு நாளைக்கு அல்லாஹ் தஆலா மறுமையில பிடிக்க போகிறான். அப்படி இருக்கின்ற நம்மெல்லாம் அறிந்தோம், நம்ம ஈமான் கொண்டவங்க, மறுமை ஈமான் கொண்டவங்க, கபரு ஈமான் கொண்டவங்க, மாட்டு சமுதாயத்தை மாதிரி நம்மெல்லாம் ஈமான் கொள்ளலை. நமக்கு ஒரு வாழ்க்கை, இந்த ஒரு வாழ்க்கை இல்லை. அதற்கான எல்லா விதமான கேள்வி கணக்கு நமக்கு எல்லாம் அங்கே மறுமையிலே கிடைக்கக்கூடிய அருமையான அந்த இஸ்லாத்தினுடைய வாழ்க்கையிலே அழகான அந்த வாழ்க்கை நம்ம என்ன செய்ய வேண்டும்? பொறுத்து சகித்து பாவம் மன்னித்து போகணும். அப்போ அந்த நேரத்தில் சில பேர்கள் ஹெட் வெயிட்லேயே பேசாமல் இருப்பாங்க, சில சில காரணங்களால் பேசவே மாட்டாங்க. அப்போ சில பேருக்கு ஆசைப்படுவாங்க, எப்படியாவது பேசினா பரவாயில்ல, பேசினா பரவாயில்ல, சலான் சொல்லி போவாங்க. சலான் சொன்னாலும் பதில் சொல்லாமல் போய்விடுவாங்க. முசாவா பண்ணாலும் முசா பண்ணாமல் போய்விடுவாங்க.
அப்போ இந்த நேரத்திலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சஹாபா பெருமக்கள்லாம் எப்படி அவங்க வாழ்ந்தாங்க அதெல்லாம் நம்ம அறியணும், அதெல்லாம் புரியணும். அவங்களுக்கு மத்தியில் எந்த சண்டை வராது. சண்டை வந்தாலும் மார்க்கத்துக்காக வேண்டி சண்டை கேட்கின்ற பொழுது சந்தேகம் வந்தாலும் அப்போவே அவங்க அந்த இடத்துலையே மறந்துடுவாங்க. அடுத்த நிமிஷம் வருகின்ற போது அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லி சலாத்தை சொல்லி அவங்க வந்து இணைந்து விடுவாங்க. அப்போ அப்படி நம்ம காலகட்ட நம்முடைய வாழ்க்கையிலே ஏராளமான மக்கள் இன்னும் சண்டையிட்டு கொண்டு கணவன் மனைவிக்கு மத்தியிலே, தாய் தந்தைக்கு மத்தியிலே, அண்ணன் தம்பிக்கு மத்தியிலே, மாமா மச்சான் மத்தியிலே எத்தனையோ பேர்கள் அதை ஆர்வமாக பேச வேண்டும் என்று ஆர்வமாக இருப்பாங்க, பேச முடியாது இருப்பாங்க. அந்த அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து சூரா யாசில 2 ஆயத்துகள் ஓத சொல்கின்றார் இமாம் பெருமக்கள். இந்த ஆயத்தை ஓதிட்டே வாங்க, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அதையெல்லாம் மறந்து உங்களுக்கு பேசக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான்னு சொல்கின்றார். அந்த ஆயத்து தான் நம்ம ஆரம்பத்தில் ஓதக்கூடிய யாசின் சூறாவில் வரக்கூடிய அந்த 2 ஆயத்து 8, 9. இன்னா ஜஅல்னா ஃபீ ஆனாகிஹிம் மக்லாலன் ஃபஹிய இலல் அத்கானி ஃபஹும் முக்மஹூன் வஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தம் வ மின் கல்ஃபிஹிம் சத்தம் ஃபஅக்ஷைனாஹும் ஃபஹும் லா யுப்சிரூன் என்று சொல்லக்கூடிய 2 ஆயத்துகள் அதிகமாக ஓதிட்டு வாங்க. சண்டை சச்சரவு வந்து அல்லாஹ் பாதுகாப்பு செய்வான், பேசாதவங்க பேச வைப்பான். எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் பெறக்கூடிய சண்டை சச்சரவு செய்யறதுனால நம்ம எல்லாம் அறிவோம். 27வது இரவு மறைக்கப்பட்டதுக்கு காரணமே பரக்கத்து இல்லாமல் காரணமே இந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அறிவிக்க வருகின்ற பொழுது சண்டை போட்டக்கூடிய சகோதரர்களை பார்த்தாங்க. அதை அப்படி அல்லாஹ் மறக்கடித்து விட்டார். எவ்வளோ பெரிய ஒரு பரக்கத்து நம்மளை விட்டு நழுந்து போய்விடுது சகோதரர்களே. 27வது இரவு 1000 மாதத்தில் சிறப்புக்குரிய ராவு இன்னைக்கு தான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்க வருகின்றார்கள். சண்டை போட்டக்கூடிய அந்த நபர்களை பார்த்து அல்லாஹ் மறக்கடித்து விட்டான். இப்போ இந்த சண்டை சச்சரவு வந்து எவ்வளோ பெரிய ஒரு நம்முடைய வாழ்க்கையிலே பரக்கத்தின்மைக்கும் ஒரு முசீபத்துக்கும் ஒரு நம்முடைய அனைத்து நியமத்துகள் கிடைப்பதற்கு தடையாக இருக்குதுன்னு பாருங்கள். எனவே தான் அந்த பேசுவதை விட்டும் நம்ம பேசாமல் இருக்கக்கூடியவங்க இடத்துல அது வேகமாக அல்லாஹ்வுக்கு அவனுடைய ரசூலுக்கு மன்னித்து நம்ம பேசி நம்முடைய முகப்பத்து அல்லாஹ்வுடைய ரஹமத்து வாசலை திறந்து வைக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எல்லோரிடத்திலும் எப்போதும் சண்டை போடாத ஒரு சூழ்நிலை உருவாக்கி, அப்படி ஏதோ ஒரு சண்டை வந்தால் நாம் எல்லாம் மனசு விட்டு அல்லாஹ்வுக்கு வேண்டிய மன்னித்து பேசக்கூடிய மக்களாக, நல்ல ஒரு அன்பும் பாசம் செய்யக்கூடிய இரக்கமுள்ள மனசுள்ள வாழ்க்கை நமக்கு அல்லாஹ் நமக்கு தந்தால் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நிறைய மக்கள் ஃபோன் செய்து துவா செய்ய சொல்கின்றார்கள். அல்லாஹ்வே அவங்களுடைய எல்லா தேவைகளையும் யா அல்லாஹ் பரக்கத்தாய் கொடுப்பாயா, கடன்களை விட்டு அப்புறப்படுத்துவாயாக, வேலை வெட்டி இல்லாதவங்க வேலை வாய்ப்புகளை பறக்க செய்வாயாக. அல்லாஹுவே அவங்களுடைய என்ன அவசிய தேவையோ எல்லா தேவையும் அறியக்கூடிய இருக்கிற யா அல்லாஹ் எங்கள் எல்லோருக்கும் வெகு சீக்கிரமாக எல்லோருடைய தேவையும் கபூலாக்கி தருவாயா. அது மாதிரி வக்ஃபு திருத்த சட்டத்தை சீக்கிரமாக அரசாங்கத்திலிருந்து தடை சட்டம் வந்து அனைத்து இந்தியாவுடைய மக்களுக்கும் ஒரு நிம்மதியான வாழ்க்கை தருவாயாக யா அல்லாஹ். அது மாதிரி தீவிரவாதத்தில் இருந்தும் பெரிய பெரிய சண்டை நாட்டு போர் காலங்களில் இருந்தும் அல்லாஹ் எல்லா நாட்டையும் மக்களையும் அல்லாஹ் பொருளாதாரத்தையும் பார்க்கக்கூடிய சிறப்பை அல்லாஹ் தந்து அருள்புரிவான. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.